நான் வாங்க. Good afternoon. Like போட்டதுக்கு நன்றி. ஹாய் ஹாய், வாங்க வாங்க.
எவ்வளோம்மா?
நாலாயிரத்தி இரநூறுண்ணா.
நாலாயிரத்தி இரநூறா?
ம் ஆமாம்.
என்னம்மா ஃபோன் பிடிக்கலன்னு சொல்லவே இல்லை.
அண்ணா, நான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன். ஃபஸ்ட்டு ஃபோனே உங்களுக்கு அடிச்சு தான் தமிழுக்கு அடித்தேன். நீங்கள் ஃபோன் எடுக்கவே இல்லை. நீங்கள் தூரத்தில் இருக்கவங்களாம் ஃபஸ்ட்டு ஃபோன் அடித்தேனே நான்.
ஃபோனே வரல. ஃபோன் வரவே இல்லை.
ஃபோன் வந்தது, நான் ரெண்டு மூணு டைம் அடித்தேன். உங்களுக்கு அடிச்சுட்டு தான் நான் அடித்தேன்.
வந்து நான் உடனே கூப்பிடுவேன்.
அந்த எண் வேணால் அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டுலேருந்து தான் வந்திருக்கும். அதுலேருந்து தான் கூப்பிடுவேன்.
இல்லை, ஃபோனே வரலையே.
இல்லைண்ணா, உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபோன் அடிச்சது தான் தமிழுக்கு ஃபோன் அடித்தேன். அப்புறம் ஆ எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு முப்பத்தி மூணு அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு.
உங்கள் நம்பர் சொல்லு. ம் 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 அந்த ஃபோனே வரல எனக்கு.
அதுலேருந்து தான் கூப்பிடுவேன்.
அந்த நம்பருக்கு ஃபோனே வரல.
அதான் குழுவில் இருக்கா, அந்த நம்பர்லேருந்து தான் கூப்பிடுறது நான். ம் கரெக்டாக இருக்குண்ணா. ஹாய் வாங்க மணி, குட் ஆஃப்டர்நூன். லைக் போட்டவங்களுக்கு நன்றி. All done like okay, thank you thank you thank you.
சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? இன்னும் சாப்பிட்லங்க, இனிமே தாங்க சாப்பிடணும். அப்படிங்களா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. டான் லைவ்ல இருக்கீங்களா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
சிவகுமார் வாங்க. Hi. Like and okay, thank you. சாப்பிட்டாச்சா? ம், எதுக்கு சூப்பர் சூப்பர் சொல்லுங்க. எதுக்கு வெரி குட். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. லைக் போட்டதற்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. இருக்கிறவங்க லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஹார்ட்டு ஹார்ட்டாக கொடுக்குறீங்களே சிவகுமார், நிறையா ஹார்ட் வச்சிருக்கீங்களோ? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
என்ன பண்றீங்க? நாங்க லைவ் பேசிட்டு இருக்கோம். லைக் போட்டதற்கு நன்றி. சொல்லுங்க கண்ணா, சாப்பிட்டாச்சா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. இல்ல, டைம் பன்னெண்டா? துபாய் இருக்கீங்களா? வெளிநாட்டுல இருக்கீங்களோ? ஆமா, ஒரு மணிக்கு தான் சாப்பிடணும். ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க. இப்ப தெரியுது, இப்ப தெரியுது. அப்புறம் சொல்லுங்க. ஜீவனம் வாங்க. Hi, good afternoon. Like போட்டதற்கு நன்றி. சாப்பிட்டீங்களா ஜீவானந்தா? உங்களுக்கும் மணி பன்னெண்டாங்க. மேல ஒரு துபாய், அவருக்கு மணி பன்னெண்டாம். சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க. லைவ் பேசிட்டு இருக்கேன். சாப்பிடலங்க இன்னும். சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைங்க, இன்னும் சாப்பிடல. பன்னெண்டு பத்து. அதே இங்கே தேவர் கண்ணான்னு ஒருத்தர் இருக்கார், அவரும் வெளிநாட்டில் தான் இருக்காராம். அவரும் பன்னெண்டு பத்து தான் சொல்கிறார் டைமு. அதான் கேட்டேன். துபாயில இருக்கேன். ஆ அதான் ஜீவானந்தம் லைவ்ல வராங்களா, அவங்களும் துபாயில தாங்க இருக்காங்க. அதனால தான் ரெண்டு பேர் டைமும் ஒரு டைமா இருக்கேன்னு கேட்டேன்.
ஐம்பத்தாறு ஹாய், வாங்க வாங்க. சாப்பிட்டியா? நானும் சாப்பிடலங்க, இனிமே தாங்க சாப்பிடணும். என்ன வேலை போயிட்டுருக்கு? இப்போதைக்கு எந்த வேலையும் லைவ் தாங்க போயிட்டுருக்குது. இனிமேல் தான் சாப்பிடணும், சமைச்சு சாப்பிடணும். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. ஆமாம், எங்கள் வில்லேஜில் நெட்வொர்க் ப்ராப்ளம், டவரே கிடைக்க மாட்டேதுங்க. அதான் வீடியோ கிளியராக இல்லை. என்ன பண்ணுறதோ போங்க. என்ன சிம்? ஏர்டெல்லுங்க. மொபைலில் ஃபோன் ப்ராப்ளமா? இல்லைங்க, டவர் ப்ராப்ளம் தான். டவர் கிடைக்க மாட்டேங்குது. வீட்டை விட்டு வெளில போனால் டவர் கிடைக்குது. இங்கே. Okay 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 okay. ரொம்ப அழகா இருக்கீங்க. மீன் கண்ணு அழகா இருக்கு. சாப்பிட்டாச்சா அக்கா? அன்புள்ள அக்கா. இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேதான்ப்பா சாப்பிடணும். Like ten ten okay, thank you thank you. அப்புறம் சொல்லுங்க, நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? கருப்பன் பெரிய குஞ்சு உங்க பேருங்களா அது? ஹாட்டு ஹட்டா வருது, யாரு ஹாட்டு கட்டா அமுக்குறது?
அரியலூர்ல என் அரியலூர்ல என்னக்கா? அரியலூர்ல என்னக்கானா புரியல, என்ன சொல்றீங்க? உங்க வில்லேஜ் நேம் என்ன? அரியலூர் தான்ப்பா. அரியலூர்லயே அப்படியே சுத்து வட்டாரம் மட்டும்தான். நீங்க என்ன ஊர்? பல்லடம். ஓ, அந்த சைடுங்களா? ஓகே ஓகேங்க ஓகேங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. எனக்கெல்லாம் ஊர் தெரியும் சொல்லுங்க. கைகாட்டி சைடுப்பா. ஓகே. இளங்கோ வாங்க வாங்க. ஹாய் மச்சி, மதியம் எனக்கு எப்படி இருக்கீங்க? நலமா? நல்லா இருக்கோம் நாங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா இளங்கோ?
சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? இன்னும் சாப்பிடல இல்லைங்க, என்ன இனிமேல் தான் சாப்பிடணும். போய் குக்கரில் சாதம் வச்சுக்க வேண்டியதுதான். லைக் டன் மச்சி, ஓகே thank you. இப்போதான் மச்சி வேலை முடிஞ்சிச்சு, சாப்பிட போறேன். சாப்பிட வரீங்களா? எனக்கும் சேர்த்து சாப்பிடுங்க இளங்கோ. முரளி வாப்பா அம்மா ஹாய் ஹாய் வாப்பா வாப்பா இளங்கோ பாய் பாய். அம்மா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடலப்பா, இனி இனிமேதான்ப்பா சாப்பிடணும். லைக் போட்டதற்கு நன்றி. இனிமே தான் சாப்பிடணும். இப்படியே மெசேஜ் போடுங்க. இருங்க ஒரு நிமிஷம். அம்மா வெளியே இருந்தாலே டவர் கிடைக்காது, இதுல பண்றது? ஆமா, அதுக்கு நான் என்ன பண்றது சொல்லுங்க.
சத்தியமூர்த்தி வாங்க. Hi, good afternoon. சொல்லுங்க சொல்லுங்க. ஹாய், என்ன செய்த நீ? சமைச்சு சமைக்க போறோங்க, மதிய சாப்பாடு. நானும் சாப்பிட வரட்டா? வாங்க வாங்க, சாப்பிடலாம் வாங்க. இப்பதான் சாம்பார் வைக்க போறேன், சாப்பாடு அடுப்பு வைக்க போறேன். வாங்க சாப்பிடலாம். ஓகே பாய்ப்பா. ஓகே ஓகே பாய்ங்க. எங்க அட்ரஸ் சொல்லணுமா? வர அன்னைக்கு ஃபோன் அடிங்க, வர அன்னைக்கு லைவ்ல சொல்லுங்க. சந்தனம் வாங்க. ஹாய், குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் வாங்க. சாப்பிட்டீங்களா? சந்தானம் சொல்லுங்க. ம் அம்மையா? ஓகே ஓகேங்க. அந்த உங்களுடைய ஃபோன் நம்பரே சொல்லுங்க, ஃபோன் பண்ணுறாங்க அதுக்குள்ள. வரப்ப லைவ்ல சொல்லுங்க. என்கிட்ட ஃபோனே இல்லைங்க. எங்க ஃபோன் நம்பர் இருக்கு.
live எவ்வளோ நேரத்துக்கு வருவீங்க? நான் கரெக்டாக ஈவினிங் ஆறு ஆறு மணிக்கு லைவ் வருவேங்க. அதுக்கப்புறம் நைட்டு கரெக்டாக ஒம்பது பத்துக்கு லைவ் வருவேன். காலையில் பத்து மணிக்கு. இப்போ சும்மா இன்னைக்கு அப்படியே தூங்கி நேரத்தில் இருந்தெல்லாம் சரி இந்த டைம் லைவ் போட்டு பார்ப்போமேன்ட்டு இப்போ லைவ் போட்டேன். இந்த டயத்தில் எப்போதும் லைவ் வர மாட்டேன். இன்றைக்கி சும்மா போட்டு கம்ப்ளீட் போட்டு பார்த்தேன். ஜீவானந்தம் வாங்க. ஃப்ரீயாக இருக்கீங்களா? டியூட்டி இன்னைக்கு ஃப்ரீயா? ஹலோ சொல்லுங்கள் ஜீவானந்தம். ஃப்ரீயா? டியூட்டி ஃப்ரீயா? இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன். அப்படிங்களா? ஓகே ஓகேங்க. சரி ஓகே பாய். ஹலோ மேடம், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. உங்க ஆ என்னென்ன பண்ணுறது நீங்கள் வேஸ்ட்டுங்க. சரி ஓகே பாய்ங்க. அடுத்த லைவ்ல சந்திப்போம். ஈவினிங் ஆறு மணிக்கு லைவ் போடுவேன். வந்து வாங்க லைவ்ல வாங்க. ஓகே பாய் எல்லாருக்கும். அடுத்த லைவ்ல சந்திப்போம். சிவா வாங்க. வாங்க வாங்க வாங்க. குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டீங்களா? ம் அப்புறம் என்ன பண்ணுறீங்க? லைக் போட்டதுக்கு நன்றி. நீங்கள் சாப்பிட்டாச்சா? நாங்கள் இன்னும் சாப்பிடலங்க, இனிமேல் தாங்க சாப்பிடணும்.
ஈவினிங் எல்லாம் வீட்டில் தான் லைவ். ம். என்னவா? Bye bye Sinachi, time over. Okay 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 okay. Bye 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 bye. பாய்ங்க, நானும் ஓவர். பாய் எல்லாருக்கும்.